இந்த கருப்பு குண்டனை இந்த கருப்பு குண்டனை ஒரு நிமிஷம் நீங்கள் பாருங்கள். நேற்று வந்துங்க எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கல்யாண பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அதாவது ஒரு சம்மந்தி சம்மந்தி வீடு. இவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேர் வந்திருந்தாங்க, நாலு பேர். அவங்க வந்து எங்கள் ஊருக்கு பொண்ணு கொடுக்குறாங்க, எங்கள் பக்கத்து வீட்டுக்கு பொண்ணு கொடுக்குறாங்க. அவங்க சேலம் டவுனில் இருக்கிறாங்க. அவங்க வந்திருந்தாங்க. அவங்க கூட இவன் வந்து அவங்க வரும்போதே தலையில் இவன் தலையில் கை வச்சு தடவி கொடுத்தாங்க. இவன் உடனே இது பண்ணிட்டான். அவங்க வெளியிலேயே சேர் போட்டு உட்காந்துட்டாங்க, வீட்டுக்கு வெளியிலேயே. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரரு அவங்க மூணு பேர் கூட பேசிகிட்டு இருந்தார். நான் டீ போட்டு வர வரைக்கும் அவங்க இவனோட விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வெளியில் நான் டீ எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த நாய் எங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த நேரம் பார்த்து எப்போவுமே எங்கள் சிவா வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க. அங்கே பாருங்கள், எப்போவுமே எங்கள் சிவா வீட்டில் இருந்தான் அப்படின்னா அன்றைக்கி மழை வந்துடும் பாருங்கள். அப்படி இருக்கிறவன் அப்போ பார்த்து வீட்டில் இருக்கிறாங்க. அவனும் இருக்கிறான், இவனும் இருக்கிறான், ரெண்டு பேரும். நீங்கள் தான் ரெண்டு நாய் வச்சுருக்கிறீங்கல்ல, இந்த நாய் குட்டி நாயாக தானே இருக்குது, என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க. எனக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரில. இல்லைம்மா இது வந்து பொட்டை நாய் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லைங்க எனக்கு பொட்டை நாய் தான் வேணும், எங்கள் வீட்டில் ஒரு பொட்டை நாய் இருக்குதுங்க, அதுக்கு தான் இப்போ கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னது கல்யாணம் பொட்டை நாய்க்கு பண்ணுறீங்களா அப்படின்னு நான் ஒரு தடவை நாயினே நினச்சிட்டேன். அப்புறம் தான் சொன்னாங்க அவங்க பொண்ணை தான் அவங்க நாயின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு. ஆமாங்க, எங்கள் வீட்டு அந்த நாய்க்கு வந்து நாய்ங்கனாவே பிடிக்காது, நாய்ங்களுக்கும் அதை பிடிக்காதுங்க. நான் ஏழு நாய் வச்சுருந்தேன், எப்போ பார்த்தாலும் குலைக்குது துளுக்குதுன்னு எதையோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பா. அந்த நாயை உங்கள் ஊருக்கு தாங்க தள்ளி விட்றேன், அந்த நாயை இடத்த விட்டு காலி பண்ண உடனே நான் வந்து நாய் வளர்த்தணுங்க, எனக்கு ஏழு எட்டு நாயாவது வாங்கிட்டு வந்து வீடு பூரா வச்சு வளர்த்தவங்க. அந்த நாயை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு தாங்க நான் வந்து நாய் வளர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளையாட்டாக சொன்னாங்க. அப்புறம் வந்து நீங்கள் தான் ரெண்டு நாய் வச்சுருக்கிறீங்களே, நீங்கள் தான் ரெண்டு நாய் வச்சுருக்கிறீங்களேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் தாங்க இருக்கும். ஆனால் நல்லா ரொம்ப பாசமாக ஒட்டிக்கிட்டான் இவன் வந்து. அப்புறம் நான் ஒரு பொய் சொல்லிட்டேங்க. பொய் தான் சொல்லியிருக்கக்கூடாது. இது வந்து குட்டியிலேருந்தே நான் வளர்த்துறேன், பாதி முந்தா பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சுன்னு நான் சொல்லலை. சொன்னால் அவங்க நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிவிடுவாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு, இல்லை இது வந்து குட்டியிலேருந்தே நான் வளர்த்துறேன், ரொம்ப பாசம் காட்டிட்டேன், நான் உங்களுக்கு வேணுன்னா என் அவங்க ஏழு எட்டு நாய் கேட்குறாங்க. ஏழு எட்டு நாயெல்லாம் எங்கள் ஊரில் இல்லைங்க. எங்கள் ஊரில் ஏற்கனவே நாயை தொலைவிட்டு திரியிறாங்க. அவங்கவுங்க நாய் கிடச்சா போதும். இப்போல்லாம் வந்து அதான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் இன்னும் நாய் கிடைக்கல. மூணு வீடு மட்டும்தான் எங்கேயோ கிடச்சிதுன்னு எடுத்துகிட்டு வந்து வச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு ஒன்றுத்துக்கும் உதவாத நாய்ங்களை. அப்புறம் இப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கிறது எல்லாமே குட்டி போட்டுச்சு அப்படின்னா இங்கேயே தேவைப்படும். ஆனாலும் அந்த அம்மா சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, எனக்கு நாய் வேணுங்க, அதுவும் இந்த மாதிரி நான் நாய் தான் அவங்க கேட்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நானும் அவங்கக்கிட்ட கேட்டேன். நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி நாய்ங்களை, நீங்கள்லாம் டவுனில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த அல்சேஷன் அந்த இந்த இந்த முடி முடியாக வச்சிட்டு இருக்குது அந்த நாய்க்கு என்னமோ பேருங்க, அது மறந்து போயிட்டேன், அந்த நாய் தானே வளர்த்துவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது வந்து சவுண்டு ஓவராக சவுண்டு கொடுத்துருதுங்க, அது அடக்க முடியறதில்ல. ஆனால் இந்த மாதிரி நாய்ங்க வந்து சவுண்டும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் இது வளர்த்துறது. நம்ம நாம் சாப்பிட்ற எளிமையான சாப்பாடே இதுங்களுக்கு போதும். அதுங்களை வச்சு எங்களால் பராமரிக்க முடியல, அது வீடு பூரா முடியாக கொட்டுது. ஆனால் இதுங்க வந்து எனக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சுற்றி அவங்க வீட்டோட அமைப்பு சொன்னாங்க. சுற்றி காம்பவுண்ட் போட்டு நல்லா இருக்குது வீடு. ஆனால் எங்கள் வீட்டு நாயை வெளியில் அனுப்பின உடனே எனக்கு நாய் வேணும் அப்படின்னாங்க. நான் கண்டிப்பாக அதுக்குள்ளே எங்கேயாவது நாய் உங்களுக்கு பிடிச்சி நான் கொடுத்துட்றேங்க. அவங்க சொன்னாங்க, பொட்டை நாய் இருந்தாலும் சரி, ஆண் நாயாக இருந்தாலும் சரி, பெண் நாயாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நாலு நாய் நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு ஒரு தைரியம் என்னென்னா, நான் மிலிட்ரிக்காரன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க ஜமுனாக்கா வீட்டில் நாய் எப்பவும் இருக்கும், குட்டி இருக்கும். அதனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்கள் பொண்ணு இங்கே தானே கட்டி கொடுக்குறீங்க, எப்படியும் வந்துட்டு போயிட்டு தான் இருப்பீங்க, இல்லைனாலும் உங்கள் பொண்ணு அங்கே வரும் இல்லைங்களா, நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள சொல்லி சரி கட்டி அனுப்பிட்டேன். இவன் வந்து அவங்க காரில் ஏற போகும்போது போய் பக்கத்தில் வந்துட்டு வால் ஆட்டுது. வாலை ஒட்ட நறுக்கிப்படுறேன் இரு நீ. ம் அங்கே தோப்பு வச்சுருக்குறாங்களா ஓடி ஓடி விளையாடுறதுக்கு. ஏங்க இந்த தோப்பு ஃபுல்லும் விஜயும் இந்த தோப்பு ஃபுல்லும் அப்படியே பறந்து பறந்து மூச்சு வாங்க மூச்சு வாங்க ஓடி விளையாடி இப்போ தான் வந்து படுத்துருக்குது இது. இங்கே பாருங்கள் எப்படி படுத்துக்கிட்டு தூங்குதுன்னு. அங்கே சேலம் போகுதான், இது ஒண்டை போய் உக்காந்துருக்கும், யாருமே இல்லைங்க. ஒரு ஒரு பொண்ணு இருக்குது, அது ஒன்று பதினஞ்சு நாள் கழிச்சு தான் எங்கள் ஊருக்கு வரும். அதுக்குள்ளே ஒன்று கொட்டு கொட்டு கொட்டுன்னு தலையில் கொட்டியிருக்கணும். டேய் கருப்பா, ம் எவ்வளோ பாசமாக பதினஞ்சு நாளாக உன்னை வளர்த்துறேன். இன்னையோட இது வந்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க, பதினஞ்சு நாள் இன்னையோட. ஆனாலும் இது இது மேலே வச்ச பாசம் எனக்கு கொடுக்கறதுக்கே மனசு வரலைங்க, கொஞ்சம் கூட மனசே வரல. அவங்க பாவம் எவ்வளோ தூரம் கேட்டாங்க, கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு நான் எப்படி நாய்க்குட்டி நாலு நாய்க்குட்டி கொடுத்து அனுப்பிடுவேங்க, கொடுத்து அனுப்பிடுவேன் கண்டிப்பாக. கொழு கொழுன்னு நாய், சூப்பர் நாயெலாம் ஜமுனாக்கா வீட்டில் இருக்குது. அவங்க வந்து வித்தியாசம் இல்லாமல் கேட்டிருக்கிறாங்க. நிறையா பேர் ஆண் நாய் மட்டும்தான் கேட்பாங்க, அவங்க வந்து வித்தியாசம் இல்லாமல் கேட்டிருக்கிறாங்க. நாலு நாயும் பொண்ணு நாய் இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க அவங்க. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நாலு நாய் எங்கேயாவது நான் ரெடி பண்ணி இந்த கல்யாணத்துக்குள்ளேயவே நான் ரெடி பண்ணிவிடுவேங்க. ஃபோன் மேலே ஃபோன் போட்டு எங்கெங்கே இருக்குது நாயின்னு எனக்கு தெரியும், கொடுத்துடணும்.